லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வெள்ளி வார மும்மத பாடல் நேரத்துக்காக குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் ஓங்க இன்று மழையின் காரணமாக, புசலின் காரணமாக அகிலமே பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மாரியம்மனை நினைத்து மன நிறைவை தருவாய் தாயே. மாரி என்றால் மழை பொழியும், தேவி என்றால் தேன் சொரியும் என்பார்கள். கேட்டதும் தந்து வரத்தை நல் நிலையாக இந்த நாட்டை அமைதியாக்கு தாயே என்று அவளை நினைந்து ஒரு பாடலை யான் இயற்றி தருகின்றேன். குடும்ப சற்றிலிருந்து மீண்டும் சிவரூபன் சர்வேஸ்வரி வணக்கம். மனம் இறங்குவாய் மாரியம்மானியும், மனம் இறங்குவாய் மாரியம்மானியும், மனம் இறங்குவாய் மாரியம்மானியும், மனதில் ஏற்று வழியது தருவாய், மனமதில் ஏற்று வழியது தருவாய், மனோமிறங்குவாய். ஆ மாநிலம் மாறும் மகிமை என்ன அம்மா அம்மா. மாநிலம் மாறும் மகிமை என்ன அம்மா, மக்கள் தூயர் துடைக்க அருள்வா நீயே, மக்கள் தூயர் துடைக்க அருள்வா நீயே, மனம் இறங்குவாய் மாரியம்மா நீயோ, மனம் இறங்குவாய் மாரியம்மா. மாரி என்றால் மழை பொழியும் என்பது உண்மை, மாரி என்றால் மழை பொழியும் என்பது உண்மை, தேவி என்றால் தேன் சொரியும் என்பது உண்மை, தேவி என்றால் தேன் சொரியும் என்பது உண்மை, காக்கும் கரம் முந்தனுக்கு துன்பம் வேண்டாமே, காக்கும் கரம் உந்தனுக்கு துன்பம் வேண்டாமே. கடும் புயலை நீ நிறுத்தி அமைதி கொள்வாயே, கடும் புயலை நீ நிறுத்தி அமைதி கொள்வாயே. நேய நெஞ்சம் கொண்டு எம்மை காத்து நிற்பாயே, நேய நெஞ்சம் கொண்டு எம்மை காத்து நிற்பாயே. நியாயமான தீர்வை நீயும் வழங்கி நிற்பாயே, நியாயமான தீர்வை நீயும் வழங்கி நிற்பாயே. காருளை அகற்றி நீயும் விடுதலை தருவாய், காரிருளை அகற்றி நீயும் விடுதலை தருவாய். மோக நிலை மாறிடவே சாந்தியும் தருவாய், யாக நிலை நீ அளித்து யோகமும் தருவாய், யாக நிலை நீ அளித்து யோகமும் தருவாய். என்றும் வாழ வழி வைத்து நீயும் காத்து நிற்பாயே, அம்மா வாழ வழி வைத்து நீயும் காத்து நிற்பாயே. மனம் இறங்குவாய் மாரியம்மா நீயும், மனம் இறங்குவாய் மாரியம்மா நீயும், மனமதிலேற்று வழியதி தருவாய். நன்றி, வணக்கம்.